அதிமுக எந்த அளவுக்கு வாக்கு வங்கி வச்சிருக்கீங்க?
இது மக்கள் எங்க பக்கம் இருக்கிறாங்க. இதுக்கு சொல்லி நீங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தொகுதி மக்களுக்கும் சரி, tamilnadu லெவலில் நாங்கள் தொகுதி மட்டும் கணக்கு பண்ணல, tamilnadu லெவலில் இன்னைக்கு மக்கள் மனம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. இந்த அரசு அகற்றப்பட வேண்டும் என்ற எண்ணத்துல மக்கள் இருக்கிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. திருப்பரங்குன்றம் என்றென்றைக்கு அனைத்து இந்திய அதிமுக கோட்டை. இதில் அதிமுக கோட்டையில் யாரும் எந்த வகையிலும் சிறு களங்கம் கூட அர்ப்பித்த முடியாது. ஆகவே அனைத்து இந்திய அதிமுக தொடர்ந்து வெற்றி பெறும். இந்த வெற்றி எங்களுடைய அருமையான எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவதற்கான வெற்றி திமுக தான் தர வேண்டும்.
திமுகவினர் இன்னும் எய்ம்ஸ் திறக்கப்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
திமுக
எய்ம்ஸ் இன்னும் திறக்கப்படவில்லை.
உண்மைதான், உண்மைதான். அதாவது மறுக்கல. 11 மாடி கட்டடங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. நீங்களே போய் பார்த்திருப்பீங்க. இதற்கான காரணங்கள் என்ன என்பதெல்லாம் இது வந்து ஏற்கனவே திருப்பரங்குன்றம் தொகுதியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையை நான் ஏற்கனவே இதே திருப்பரம் முருகன் திருக்கோயிலுக்கு முன்னாடி சொன்னேன். தேர்தலுக்கு முன்னாடி 3 ஆண்டுகளில் இந்த கோயிலை முடிவடையும் என்று சொன்னேன். இப்போ மிக விரைவாக பணி நடந்து கொண்டிருக்கிறது. முதல் ஆண்டு மாணவர்கள் அடுத்த ஆண்டிலிருந்து madurai எய்ம்ஸ்க்கு வரப்போறாங்க. அது இந்த தேர்தல் மே மாதம் ஏப்ரல் மேலே முடிந்த உடனே அதிமுக ஆட்சிக்கு வரப்போகிறது. மாண்பு அருமை எடப்பாடியார் எய்ம்ஸ் மருத்துவமனையை அருமை எடப்பாடியாரும் பிரதமர் மோடி அவர்களும் கண்டிப்பாக எய்ம்ஸ் மனையை திறந்து வைத்து அந்த பணி சிறக்க செய்வார்கள்.
அதிமுக எம்எல்ஏ இருக்க தொகுதியில வந்து திமுக திட்டங்கள் வரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது உண்மையா? உண்மையிலே திட்டங்கள் வந்திருக்கா?
அதிமுக உண்மைதான், திட்டங்களை அவங்க சிறப்பாக செய்யலை. அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல திட்டங்கள் அவர்கள் செய்யவில்லை, வேண்டுமென்றே பர்பஸாக செய்யலை. இங்கே இருக்கிற சாலை வசதி எப்படி நாங்கள் என்னதான் போராடி பார்த்தாலும் சட்டமன்றத்தில் பேசி பார்த்தாலும், ஏன்னா பாதாள சாக்கடை திட்டத்தை நான் சட்டமன்றத்தில் பேசுகிறேன், அங்கே நகர்ப்புற ஆட்சி இந்த தலைவர் அதற்கான நிதியை ஒதுக்குவதாக சொன்னார்கள். ஒதுக்கியும் கூட இன்னும் ஆமை வேகத்தில் அந்த பணி நடந்து கொண்டிருக்குது. கேட்டால் அவங்களுக்கு நிதி வரலன்றாங்க. அதனால எந்த அடிப்படையில் இந்த பாதாள சாக்கடை திட்டம் இன்னும் முடிவுடாமல் இருக்கிறது. அதே மாதிரி அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த குடிநீர் திட்டமும் இன்னும் முறைப்படுத்தப்படி இணைப்புகள் கொடுக்கப்படவில்லை. ஆக எந்த திட்டமும் இந்த அரசியலை சிறப்பாக நடத்தவில்லை. ஏன்னா இப்போ கூட நான் திருப்பரங்குன்றத்தை மட்டும் இல்லை, மதுரையிலே எடுத்துக்கிட்டோம்னா கோரிப்பாளையம் பாலம், தலா தேவர் சிலை அருகே இருக்கிற பாலம், அது கொஞ்சம் கூட முடி வருவதில்லை. ஆனால் உடனடியாக திறப்பதற்கான வேலையே அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்த மாதம் நாங்கள் முடிச்சிருவோம்ன்றாங்க. ஒருவேளை அந்த பாலங்கள் சிறப்பாக முடியாமல் மக்களுக்கு ஆபத்து விளைவிக்காமல் அதற்கு முழு பொறுப்பு இந்த திமுக அரசு தான் ஏற்க வேண்டும்.
இப்ப madurai மாநகராட்சி மேயர் வந்து பதவி விலகிட்டாங்க. மாமன்ற கூட்டமும் 3 கூட்டங்களும் நடத்தாம இருக்கு. திட்டங்கள் வந்து 100 வார்டுல வந்து எப்படி இருக்கு? திட்டங்கள் செய்யறாங்களா? மக்களுக்கான தேவைகள் வந்துருச்சா?
இல்லை, கண்டிப்பாக மாநகராட்சி மேயர் இருந்து தீர்மானம் நிறைவேற்றினால்தான் முறையே மாநகராட்சியில எந்த பணி செய்தாலும் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படணும். மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும்ன்றது மரபு. தீர்மானமே நிறைவேற்றப்படாமல் அரசு அதிகாரிகள் மட்டுமே, மாநகராட்சி அதிகாரிகள் மட்டுமே பணியை மேற்கொள்கிறார்கள். அவர்களுக்கு சரிதானம் மிக ரூல்ஸு சரிதான் வந்து மிக சரியாகத்தான் பார்க்க முடியும் தவிர அவங்க வந்து அதுலேருந்து மீறி நடக்க முடியல. ஏற்கனவே தவறு நடந்தது திருத்த முடியல. அதனால மாநகராட்சி இப்போ முடங்கி போய் கிடக்கிறது, திட்டங்கள் முடங்கி போய் கிடக்கின்றன. மதுரை மாநகராட்சி ஆக தான் சொல்கிறோம், மதுரை மாவட்டத்தில் அனைத்து இந்திய அதிமுக முழுசும் 10 தொகுதியும் அதிமுக வெற்றி பெறுவதற்கு அடிப்படை காரணம் இந்த மாநகராட்சியில் திட்டங்கள் நடைபெறாதது என்பதை நான் குறிப்பிட்டு விரும்புகிறேன்.
தமிழகத்துல ஒரு ஒரு வீட்லயும் வந்து என்னோட ஓட்டு இருக்கு அப்படின்னு விஜய் சொல்றாரு. 2 லட்சம் ஓட்டுகளுக்கு மேல இருக்கு எங்களுக்கு அப்படின்றாரு.
அவரை பத்தி சப்ஜெக்ட் வேண்டாம். என்ன நாங்க அதில் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டோம் நேற்று முடிஞ்சு. இனிமேல் எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. அதனால அண்ணா திமுக இனி வேற பற்றி யாரையும் விமர்சிக்க விரும்பவில்லை. நாங்கள் முதலே சொல்லிட்டோம். அவர் ஒரு வார்த்தை எங்களை பற்றி சொன்னார். நாங்கள் எல்லாம் அவரை பற்றி ஒரே நாளில் நாங்கள் எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. எங்களுடைய பொதுச் செயலாளர் உடைய இதை பற்றி தொடர்ந்து இதை அவருடைய நிலைமையை அவர் யார் என்ன என்பதை சொல்லிட்டு அதனால இது மேல் நாங்கள் சொல்ல விரும்பலை.
சார், அவர் கொடுக்குற வாய்ப்பை வந்து காங்கிரஸ் பயன்படுத்திட்டா பவருக்கு வந்துடும் அப்படின்னு.
இல்லை, அது அப்புறம் அந்த அதில் தேர்தலில் நாங்கள் அதிமுக ஆட்சிக்கு வந்துருவோம். அதில் இது ஏன் பிரச்சனை? அந்த பிரச்சனையே போல நாங்கள் இல்லை, அதெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் தான் கேட்கணும். அதெல்லாம் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் தான் கேட்கணும். அவர் இல்லை, அது அவருடைய கூற்று. எங்களை பொறுத்தவரையும் எங்கள் பொதுச் செயலாளர் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் என்ன சொன்னாலும் அதுதான் எங்களுக்கு வேத வாக்கு.